நீண்ட நாட்களாக கோப்பைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் Virat Kohli ஒரு பக்கம், இந்த ஆண்டுடன் ஓய்வு பெறுவார் என எதிர்பார்க்கப்படும் MS Dhoni ஒரு பக்கம். IPL தொடரின் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கான இடத்தை பிடிக்க யாரை தேர்ந்தெடுப்பது என்பது புரியாமல் ரசிகர்களை குழம்பும் இக்கட்டான சூழல் உருவாகியுள்ளது. ருத்ராஜ் கெய்க்வாட் என்னும் புதிய கேப்டனுடன் களமிறங்கிய CSK அணி அவ்வப்போது தோல்விகளை கண்டிருந்தாலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு அருகில் வந்துவிட்டது. தொடக்கத்தில் தோல்விகளை மட்டுமே பெற்று பரிதாப நிலையில் இருந்த RCB அணியோ யாரும் எதிர்பார்க்காத வகையில் தொடர்ச்சியாக 5 வெற்றிகளுடன் கம்பேக் கொடுத்துள்ளது. இந்த இரு அணிகளும் வரும் மே 18ஆம் தேதி மோதவுள்ள போட்டியை காணதான் ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர். இந்த இரு அணிகளின் தற்போதைய நிலை மற்றும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பதை பார்க்கலாம். சென்னை அணியை பொறுத்தவரை அவர்களின் முக்கிய பவுலர்களான தீபக் சஹர், முஸ்தபிஜூர் ஆகியோர் இல்லை என்பது அனைவரும் அறிந்ததே. அவர்கள் இல்லாமல் பவுலிங்கில் தடுமாறி வந்த நிலையில் ராஜஸ்தான் அணியுடனான போட்டியில் பவுலிங் யூனிட் ஓரளவுக்கு செட்டானது என்று கூறலாம். சர்துல் தாக்கூர் மற்றும் துஷார் தேஷ்பாண்டே ஆகியோர் சற்று குறைந்த எக்கனாமியில் பந்து வீசி வருகின்றனர். இளம் வீரர் சிமர்ஜித் சிங் புதிய பந்தை வீச கை தேர்ந்து உள்ளார். வேக பந்து வீச்சுக்கு சாதகமான சின்னசாமி மைதானத்தில் அது உதவியாக இருக்கும். இதையெல்லாம் விட ஸ்டார் பவுலரான பத்திரானா முழு உடற்தகுதியுடன் இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எனவே RCB போட்டியில் அவரை எதிர்பார்க்கலாம். RCBயின் பவுலிங்கை பொறுத்தவரை Mohammed Siraj, Lockie Feroz Khan, Cameron Green, Yash Dayal, Karan Sharma என நட்சத்திர படையே உள்ளது. ஸ்வப்னல் சிங்கை தேவைக்கேற்ப பயன்படுத்துகின்றனர். கடந்த 5 போட்டிகளிலும் RCBயின் பவுலிங் படை நன்றாக செயல்பட்டதே வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்ததை சற்று கவனிக்க வேண்டும். அதுவும் T20 உலகக்கோப்பைக்கு தயாராகி வரும் சிராஜை புதிய பந்தில் யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அடுத்ததாக பேட்டிங்கில் தான் சுவாரஸ்யமே உள்ளது. சென்னையை பொறுத்தவரையில் நல்ல ஓபனிங் ஜோடியாக இல்லாததால் ஒட்டுமொத்த பேட்டிங் வரிசையும் ஆட்டம் கண்டு வருகிறது. ரஹானே, ரச்சின் ரவீந்திரா என இருவருமே வெகு சீக்கிரம் விக்கெட்டை பறிகொடுக்கின்றனர். இதனால் மறுபுறம் இருக்கும் ருத்ராஜோ நிதானமாக ஆட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். இதனால் பவர் பிளேயில் ஸ்கோர் குறைந்து விடுகிறது. இதனை ஈடுகட்ட தூக்கியடிக்கும் நேரங்களில் விக்கெட்டுகள் சரிகின்றன. குறிப்பாக சிவம் துபே, மொயின் அலி ஆகியோரால் தங்களின் இயல்பான ஆட்டத்தை ஆட முடிவதில்லை. இதற்கு சரியான உதாரணம் ராஜஸ்தான் அணியுடனான போட்டிதான். RCBயின் பேட்டிங்கை எடுத்துக்கொண்டால் Virat Kohli, du Plessis, Rajat Patidar, Cameron Green, Lomror, Dinesh Karthik என அனைவருமே அதிரடி ஃபார்மில் இருக்கின்றனர். அதுவும் ஒவ்வொரு வீரரும் அந்தந்த இடங்களில் சரியாக பொருந்திவிட்டனர். ஆனால் கடந்த சில போட்டிகளாக RCBக்கு முதுகெலும்பாக இருந்த will jack இனி விளையாட மாட்டார். T20 உலகக்கோப்பைக்காக இங்கிலாந்து புறப்பட்டு விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒன் டவுனில் அவர் இல்லாதது RCBக்கு சற்று பின்னடைவை ஏற்படுத்தலாம். இரண்டு அணிகளின் தற்போதைய நிலைமையை வைத்து பார்க்கையில் RCBயின் கை சற்று ஓங்கி உள்ளது. எனினும் இது போன்ற வாழ்வா சாவா போட்டிகளில் எப்போதுமே dhoni ஒரு பிரம்மாஸ்திரத்தை வைத்திருப்பார். அது உள்ளதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.